வீட்டில் நல்லெண்ணெய் விளக்கு போட்டோம் அப்படின்னா நல்ல விசேஷமாக இருக்கும், நல்லா மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். அதுவும் இந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சோம் அப்படின்னா நாலு அஞ்சு மணி நேரம் அமையாமல் நல்லா சூப்பராக எரியுது. நல்லா காற்றடிக்குது இல்லை ஃபேன் ஓடுது அப்படின்னா கூடமே அந்த காற்றுக்கு வந்து விளக்கு அமையாமல் நல்லா சூப்பராக நின்று எரியுதுங்க. இந்த விளக்கு நான் வாங்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில டைமில் விளக்கு வச்சுட்டு நான் சமைக்கிறதுக்கு வந்துடுவேன். விளக்கு வந்து தானாக அமிஞ்சு போயிடும். அப்போ வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த விளக்கு வச்சிட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சுட்டு போய் பார்க்கும்போது கூட விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கும். நாமளாக பார்த்து அமைச்சாதான், இல்லை அப்படின்னா அதில் எண்ணெய் தீர்ந்து போனால் மட்டும்தான் அது அமையுது. எப்பயுமே வீட்டில் நல்லெண்ணெய் விளக்கு, தசாங்க பொடி இதெல்லாம் பற்ற வச்சோம் அப்படின்னா மைண்டுக்கு ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். யாராவது மன கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து தசாங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த மாதிரி விளக்கு வச்சு பாருங்கள், ரொம்பவே மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வணக்கி அதில் வந்து சாதம் போட்டு கிளறிட்டேன். அப்புறம் நம்ம மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் தொடர்ந்து மழை வந்துகிட்டே இருந்துச்சா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழைத்தாறு நேற்று உடஞ்சிருச்சு. நான் வந்து பச்சி போட்டலான்னு சொல்லிட்டு தான் வாழைக்காவை எடுத்து வச்சேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினச்சேனோ தெரியல, திடீர்னு காலையில் வந்து பிளானை மாற்றிட்டு இன்றைக்கி தக்காளி சாப்பாடு செஞ்சு அதுக்கு வந்துட்டு இந்த காயை வந்து வணக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காவை வந்து வறுவல் மாதிரி பண்ணிட்டேன். ஒரு சில காய்கறிலாம் நல்லா வாய்வு பொருள்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதோ பெரியவங்களுக்கு கொடுக்குறதோ அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் சுத்தமாக நம்ம சாப்பிடாம ஒதுக்கி வைக்கிறதுக்கு பதிலாக நல்லா மென்று கூழ் மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா எந்த காய்கறியுமே சூப்பராக ஜீரணம் ஆகிடும், எந்த பிரச்சனையுமே இருக்காது.